மீன் ரோஸ்ட்டுக்குப்பா இதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மிளகாய் பொடி போட்டுக்கிடுவோம்ப்பா. இதுக்கு தேவையான அளவு சவுண்டு மிளகாய் பொடி தேவையானது போதும், சரிங்களா? அடுத்தாப்பில் தூள், சரிங்களா? மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் போடுங்க, ஒன்று ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, சரியா? போட்டுட்டு அடுத்தாப்பில் இதில் வந்து மிளகு சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன்ப்பா. மிளகு சீரகம். அடுத்துப்பா இதுக்கு தேவையானது கார்ன்ஃப்ளவர் பொடி, சரியா? கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டுப்பா தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறோமா? எல்லாத்தையும் போட்டாச்சுப்பா. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி, லைட்டாக தண்ணி ஊற்றி இப்படி கலர்ஃபுல்லாக இருக்கா? மீனில் தடவிக்கலாம்ப்பா. மசாலா தடவி தடவி வச்சு இது தோ இது வந்து தோசை சட்டியில் போடணும்ப்பா. தோசை சட்டியில் நாளைக்கு உங்களுக்கு நாளைக்குங்கிறேன், அப்புறமேலு போடையில் காமிக்கிறேன். இதில் வந்து கீரி கீரி பட்டால் தான்ப்பா போட்டால் மசால் போட்டால் தான்ப்பா எல்லா இடத்துலையும் மசால் பா உப்பு உரப்பெல்லாம் பரவும், சரிங்களா? இது அப்படியே அப்ளை பண்ணி வச்சுருவோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தோசை சட்டியில் போட்டு எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? இது வந்து மீன் ரோஸ்ட்டு. இது கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து போட்டோம்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. தோசை சட்டியில் ஊற்றி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். மீன் ரோஸ்ட் மீன் roast ready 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 ready. மீன் ரோஸ்ட் ரெடி. இப்படி தான்ப்பா செய்யணும், ஓகேவா? ஓகே பாய். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பாய். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் எல்லாருக்கும் மீன்.